Hi friends, welcome to Trendy Mass. Actor Sibu Suryan அவங்க மறுபடியும் கம்பேக் தந்திருக்காரு. இப்போ தமிழில் ஒரு புது சீரியலில் கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. அது என்ன சீரியல், எந்த சேனலில் டெலிகாஸ்ட் ஆக போகுதுன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பான ரோஜா சீரியல் மூலமாக மக்கள் மத்தியில் ரொம்பவும் பிரபலமானவர் சிபு சூரியன். ரோஜா சீரியலில் அர்ஜுன் சார் கேரக்டரில் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார் sibbu. இதையடுத்து விஜய் டிவியில் டெலிகாஸ்டான பாரதி கண்ணம்மா சீசன் டூவில் நடித்தார். ஆனால் அந்த சீரியல் எதிர்பார்த்த அளவு ரீச் ஆகாதனால சீக்கிரமாகவே அந்த சீரியலை முடிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு பின்னாடி சில மாதம் கேப்புக்கு அப்புறம் புது சீரியலில் கமிட் ஆகியிருக்காரு. அது என்ன சீரியல்னா சிவமுருகன் டெக்ஸ்டைல்ஸுங்கிற புது சீரியலில் நடிச்சிட்டு வராரு. இந்த சீரியல் கூடிய சீக்கிரத்தில் ஜீ தமிழில் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆக போகுது. இந்த சீரியலில் சிபுவுக்கு பேரா ஆக்டர் வைஷ்ணவி அவங்க நடிக்க போகிறாங்க. இவங்க ஆல்ரெடி ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆன பேரன்பு சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த சீரியலில் சிபு சூரியன் அவங்களுக்கு பேரா ஆக்ட் பண்ண போகிறாங்க. இது சிபு சூரியனோட ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு ஹாப்பியான நியூஸாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு sibbu அவங்கள பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.